anbumani அவர்களின் மகள்கள் தருமபுரி மக்கள் எங்கள் மீது காட்டிய அன்பு மிகப்பெரியது, நிச்சயம் நாங்கள் வெற்றி பெறுவோம் என நம்பிக்கையுடன் பேசியுள்ளனர்.
மாற்றங்கள் நிறைய வேணும். யங்ஸ்டரா இன்னும் இப்ப இருக்கிற தலை அத டெஃபினட்டா கல்வி, வேலை வாய்ப்பு எல்லாமே வேணும். ஏன்னா இப்ப இருக்கிறது பத்தாதுங்க. இப்ப இருக்கிற அதாவது உலகம் சொசைட்டி ரொம்ப முன்னிலையா போயிட்டு இருக்கு. நம்ம வந்து டெஃபினட்டா மாற்றங்கள் வேணும். நான் படிக்கிற சமூக அறிவியல்ல இதுதான் சொல்றாங்க, சொசைட்டி is dynamic அப்படின்றாங்க. மாற்றங்கள் வந்துட்டே இருக்கும், ஆனா நல்ல மாற்றங்களா வந்துட்டே இருக்கணும். அதுதான் நாங்க வேண்டுறோம். அதனால இந்த தேர்தல் கண்டிப்பா அது அது ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் நாங்க எதிர்பார்க்கிறோம். எனக்கு அதுதான் வேண்டுதல், எனக்கு அதான் விரும்புறேன். எல்லா இடத்துலயும் சொல்றதுதாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்களோட உபசரிப்பு, அவங்க அன்பு எ- எல்லையை மீறினது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. ஒரு ஒரு இடத்துலயுமே யாருமே மூஞ்சி தூக்கிட்டோ மாற்றுக் கட்சி ஆளுங்களோ இல்ல யாருமே மூஞ்சி தூக்கிட்டுலாம் போல. கண்டிப்பா எங்களால முடிஞ்சதை நாங்க செய்யறோம்னு ஒரு நல்ல அன்பு அன்பா வரவேற்றாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி.
தர்மபுரி வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கு. ஆஹ் அவங்க நல்ல வே- அவங்க என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன போட பண்ண முடியுமோ வேட்பாளர் sowmiyaanbumani நல்லா பண்ணியிருக்காங்க. மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கு. ஸோ அதுதானே வேணும், மக்களோட ஆதரவு தானே முக்கியம் அதுல. அதனால நல்லா தான் இருக்கு தர்மபுரியில். பாராளுமன்ற தேர்தல் சொன்ன மாதிரி ஒரு மாற்றம் வரணும், தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும். நல்ல அரசியல் போயிட்டு இருக்கு. ஸோ மூணாவது முறை அவங்க வந்தா நல்லா இருக்கும். தமிழ்நாட்டில் ஒரு சேஞ்ச் வரணும். இதோட ஒரு புதுசா மூணா எப்பவுமே இவங்களா அவங்களான்னு இல்லாம இது ஒரு மூணாவது ஒரு தனியா நிக்கிறது வந்து ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நம்புறோம்.